Welcome back to my channel. இன்னைக்கு செப்டம்பர் 2, செப்டம்பர் 2, இந்த 3, இந்த 2 நாள் வந்து உங்களுக்கான எந்த ஒரு கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்காது. எஸ்பெஷலி வந்து ரவுண்ட் 3 மாணவர்களுக்கு இந்த 2 நாள் வந்து எந்த இதுவும் நடக்காது. இந்த 2, செப்டம்பர் 2, செப்டம்பர் 3, இந்த 2 நாளில் வந்து என்னென்ன ப்ராசஸ் ஆக்சுவல் டோட்டில் நடக்கும்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ரவுண்ட் 3யில் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜில் ஜாயின்ட் ஆகிருக்கணும். அதே மாதிரி அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்க வந்து டிஎஃப்சி சென்டர் போயிருந்துருக்கணும். செப்டம்பர் 1ஆம் தேதிக்குள்ளே வந்து அவங்க வந்து எல்லாருமே ரிப்போர்ட் பண்ணியிருக்கணும். இன்கேஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணலை, காலேஜுக்கும் போய் ரிப்போர்ட் பண்ணலை, டிஎஃப்சி சென்டர்லேயும் போய் ரிப்போர்ட் பண்ணலன்னா அவங்க நேம் வந்து இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ்லேருந்து ரிமூவ் ஆயிரும். இந்த கவுன்சிலிங்கில் ப்ராசஸ் வந்து ரிமூவ் ஆகிட்டு செப்டம்பர் 4ஆம் தேதி காலையில் அவங்க ரீஜென்ரேட் பண்ணுவாங்க. அப்போ அந்த ரீஜென்ரேட் பண்ணும்போது இப்போ யார் யார் ஜாயிண்ட் ஆகலையோ, காலேஜ்லேயும் போய் ஜாயிண்ட் ஆகலை, டிஎஃப்சிலையும் போய் ஜாயிண்ட் ஆகலை, அந்த சீட்ஸ் எல்லாமே வந்து யாருக்கு வரும்னா, முதல்ல அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தாங்களே, இந்த மாதிரி வந்து எனக்கு வேற காலேஜ் வேணும்னு, அவங்களுக்கு தான் வந்து இது முதல்ல வந்து அலாட் ஆகும். அதே மாதிரி வந்து முதல்லனா அவங்க அதே நேரத்தில் வந்து டிக்ளைன்ட் அப்வோர்டு, இந்த பேசிஸ் யார் யார் வந்து அப்வோர்டு மூவ்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் ஜென்ரேட் ஆகும், based on their cut off and community. அதனால வந்து சார் எனக்கு தான் முதல்ல வரும் அப்படிலாம் கிடையாது. அவங்களுடைய கட் ஆஃப் மார்க்குக்கு ஏற்ற மாதிரி அது அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்களுக்கு காலேஜஸ் சேஞ்சஸ் ஆகலாம், அல்லது வந்து டிக்ளைன் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்களுக்கு காலேஜஸ் வரலாம். ஸோ இது ரெண்டு ப்ராசஸுமே வந்து செப்டம்பர் 4ஆம் தேதி காலையில் எல்லாத்துக்கும் ஜென்ரேட் ஆயிரும். இது ஜென்ரேட் ஆன பிறகு வந்து வேக்கன்சி பொசிஷன் ஆஃப்டர் ரவுண்ட் 3 சொல்லி ஒரு செப்டம்பர் 4ஆம் தேதி ஒரு பிடிஎஃப் வந்து டோட்லேருந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. என்னது? வேக்கன்சி பொசிஷன் ஆஃப்டர் ரவுண்ட் 3ன்னு. இந்த ரவுண்ட் 3க்கு வேக்கன்சி லிஸ்ட் பார்த்த பிறகு தான் நீங்கள் எல்லாருமே என்ன செய்யலாம்னா சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கான லாஸ்ட் நாளும் செப்டம்பர் 4 தான். ஸோ அதனால வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து நான் சப்ளிமெண்ட்ரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன், ஸோ அதுக்காக ஹரி இல்லாமல் ஒரு 500 ரூபா ஒரு 250 ரூபா பார்க்காதீங்க. General category and BC and MBC பிசிஎம்மாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா ஃபீஸு. அதே மாதிரி வந்து எஸ்சி எஸ்டி எஸ்சியாக இருந்தால் உங்களுக்கு 250 ரூபா ஃபீஸு. ஸோ அதனால நீங்கள் எல்லாமே ஒரு சப்ளிமெண்ட்ரியில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு டவுட் என்னன்னா, சார் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் வந்து இப்போ வந்து நீட்டில் போனவங்களுக்கு, இப்போ வந்து NEET medical MBBS first round result வந்துருச்சு, அதில் நிறைய பேர் காலேஜ் விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அந்த காலேஜ் விட்டு போனவங்களுக்கு வந்து அந்த சீட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வருமானு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி கண்டிப்பா வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ நீட்ல இருக்கிறவங்க ஆல்மோஸ்ட் வந்து 190 கட் ஆஃப்க்கு மேல இல்லை, ஆல்மோஸ்ட் 180க்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இருக்கிறவங்களுக்கு வந்திருக்கும். அவங்க எல்லாமே வந்து அந்தந்த கவர்மெண்ட் காலேஜில் சேர்ந்துருப்பாங்க, இல்லைன்னா டாப் மேனேஜ்மெண்ட் காலேஜில் சேர்ந்துருப்பாங்க. அவங்க அந்த காலேஜ் விட்டு போனாங்கன்னா மேனேஜ்மெண்ட் காலேஜ், செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ்னா பிரச்சனை இல்லை, அவங்க வந்து லேப் சீட் சொல்லி அந்த சீட் போட்டுக்குருவாங்க. ஆனால் கவர்மெண்ட் காலேஜ் வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ அந்த சீட் வந்து சப்ளிமெண்ட்ரிக்குன்னு ஒன்று வாய்ப்பு இல்லை, பட் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அப்படி கொடுத்துட்டாங்கன்னா முன்னாடி எடுத்தவங்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் சீட் இருந்துச்சா நாங்கள் எடுத்திருப்போமே. இப்போ 179, 178 ஸ்டூடெண்ட்லாம் என்ன சொல்லுவாங்க, அது நாங்கள் வந்து கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்காம தானே நாங்கள் வந்து ஒரு சுமாரான காலேஜில் டொனேஷன் கட்டி சேர்ந்தோம், நாங்கள் அந்த வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்குமேனு அவங்க கேட்கலாம். ஸோ அதனால வந்து இது டோட்டல் வந்து சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகும். அதனால வந்து மேக்சிமம் கவர்மெண்ட் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் வந்து இந்த மாதிரி மெடிக்கல்ல போனவங்க சீட்லாம் வருமானா கண்டிப்பாக வராது. அட் the same time வந்து நம்ம வந்து ஒரு எஜுகேஷனிஸ்டா, ஒரு காலேஜ் ஒரு ப்ரொஃபஸரா, ஒரு யூடியூபரா நம்ம வந்து டோட்டுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கலாம். மேபி இது பாசிபிள் கிடையாது, பட் இருந்தாலும் வந்து நம்ம ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கலாம். அது என்ன ரிக்வெஸ்ட்னா, எப்படி இருந்தாலும் வந்து government college and government constituent காலேஜில் வந்து கண்டிப்பாக வந்து சீட்டு லேப்ஸ் ஆக போகுது, கண்டிப்பாக லேப்ஸ் ஆகும். அந்த லேப் சீட் வந்து நீங்கள் ஏன் 7.5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கக்கூடாது? ஏன்னா செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் வந்து செட்டப் மாறும்னு சொல்லலாம். பட் உங்களுடைய கவர்மெண்ட் அண்ட் கான்ஸ்டிடியூன்ட் காலேஜில் ஜென்ரலில் வந்து நிறைய சீட் வேக்கண்ட் ஆகும்ல. அந்த வேக்கண்ட் ஆகிற சீட்டு வந்து ஒரே ஒரு கண்டிஷன், இதில் சேர்ந்தவங்களுக்கு கிடையாது. 7.5 சீட்டில் வந்து சீட் கிடைக்காதவங்க இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு ஒரு ஜிஓ கிரியேட் பண்ணி பண்ணலாம். ஏன்னா கவர்மெண்டோட சீட்டு தானே வேஸ்ட் ஆகுது. அப்படி பண்ணால் வந்து 7.5 மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இதில் ஒரு என்ன ஒரு பிரச்சனைனா, முன்னாடி மார்க் எடுத்தவங்களாம் வந்து ஏன் இதை நாங்கள் பண்ண மாட்டோமான்னு கேட்பாங்க. ஸோ அதனால வந்து இது நான் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், பட் இதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஆனால் இருந்தால் நல்லா இருக்கும், புரியுதா? சாத்தியக்கூறுகள் இல்லை, ஆனால் இருந்தால் நல்லா இருக்கும்னு என்னுடைய பர்சனல் ஃபீலிங். ஏன்னா கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் கான்ஸ்டிடியூன்ட் காலேஜில் வந்து சீட்டில் வேஸ்ட் ஆகுது, லேப்ஸ் ஆகிற சீட்டு. அந்த லேப்ஸ் ஆகிற சீட்டு வந்து வேறு யாருக்கும் கொடுக்காம 7.5 மாணவர்கள் சீட்டு கிடைக்காதவர்கள் இதை அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம்னு ஒரு சஜஷன் சொல்லலாம்.
பட் முடியாத ஒரு காரியம். பட் இருந்தாலும் கோரிக்கை வைக்கிறது தப்பு கிடையாதுல்ல, ரைட்? ஸோ அதாவது எல்லா கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு, அதாவது எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் கான்ஸ்டிடியூட் காலேஜ்லலாம் வந்து கண்டிப்பாக லேப்ஸ் சீட் ஆக தான் போகுது. கண்டிப்பாக வந்து நிறையா காலேஜில் வந்து லேப்ஸ் சீட் ஆகும். அந்த லேப்ஸ் சீட் வந்து இப்போ வந்து 7.5ல வராதவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு, பண்ணலாம். அதாவது ஏன்னா இது வந்து அவங்க வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து லேட்டரல் இன்டேக்கு தான் கொண்டு போக முடியும். இப்போ வந்து இந்த லேப்ஸ் ஆகிற சீட்டு எல்லாமே வந்து கவர்மெண்ட் காலேஜில் வந்து யூஸ் பண்ண முடியாது. பட் ஏன்னா நம்ம ஒரு காலேஜில் nodal officer and educationist professor and இப்போ நம்ம யூடியூப்ல இருக்கிறனால, அதாவது நம்மளுடைய சஜஷன், பட் வந்து நல்லா தெரியும். ஏன்னா as a nodal நம்ம இருக்கும்போது அதுக்கான சிஸ்டம்ஸ் கொலாப்ஸ் நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் வந்து நம்ம வந்து ஒரு டோட்டுக்கு ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, எஸ்சிஏ கவுன்சிலிங்லாம் முடிஞ்ச பிறகு கடைசியில் வந்து வேகன்சி லிஸ்ட் வந்து கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் கான்ஸ்டிடியூட் காலேஜில் சீட்ஸ் எல்லாத்தையும் 7.5ல நிறைய பேர்த்துக்கு கிடைக்கல. அந்த வேஸ்டார சீட் வந்து நீங்கள் நினச்சா முடியும். ஏன்னா 7.5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கவர்மெண்டோட அப்ரூவ்டு வாங்கி நல்ல கிடைக்காதவங்க. பட் இதில் வந்து நல்லாவே தெரியும். ஆனால் ஏற்கனவே வாங்கினவங்க, ஏற்கனவே சீட் எடுத்தவங்களுக்கான இஷ்யூஸ் இருக்கும். அதை வந்து அவங்களாம் இப்போ சீட் எடுத்தவங்க இல்லை, இனிமே சீட்டே கிடைக்காதவங்க, not allotted வந்தவங்க மேபி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அது கவர்மெண்ட் காலேஜ் யூஸ் பண்ணிக்கலாம்னு ஒன்று பண்ணால் நல்லா இருக்கும்னு எஜுகேஷனிஸ்டாக வந்து என்னுடைய ஆசை. முடியாதுன்னு தெரியும். பட் வந்து கேட்குறதுல தப்பு இல்லைல்ல. ஏன்னா ஏதோ ஜிஓ பண்ணி, ஏன்னா நல்ல காலேஜஸ் கிடைக்காம நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, ஏன்னா ரவுண்ட் 3லேயே அவங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கல. அதே மாதிரி சப்ளிமெண்ட்ரியில் கண்டிப்பாக வந்து கிடைக்காது. பட் அப்படி எண்ட் ஆஃப் the counselling நீங்கள் நினச்சா கண்டிப்பாக முடியும். ரைட், என்ன அது எப்பவும் சொல்கிற மாதிரி தான். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப்.